ஆண்டிப்பட்டி டு அமெரிக்கா என்னப்பா சம்பந்தம்னு பாக்குறீங்களா? ட்ரம்ப் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. அது இந்தியாவையே உலுக்கப் போகுது. நம்ம ஐடி கம்பெனிகள், திருப்பூர் கம்பெனிகள்னு எல்லாமே ஆடி போயிருக்காங்க. அமெரிக்கா நாளைக்கு ஒரு புது வரி விதிப்பை அமல்படுத்தப் போகுது. அதனால அங்க நம்ம பொருட்களுக்கு ஐம்பது சதவீதம் வரி அதிகம். உதாரணத்துக்கு ஒரு டி ஷர்ட் அங்க பத்து டாலருக்கு வித்திருந்தா இப்போ அது பதினைந்து டாலர் ஆயிடும். இப்படி விலை ஏறுனா யாரு வாங்குவாங்க? நம்ம ஐடி கம்பெனிகளுக்கும் இதே நிலைமைதான். டிசிஎஸ், இன்ஃபோசிஸ்னு பெரிய கம்பெனிகளோட வருமானத்துல அறுபது சதவீதம் அமெரிக்கா தான். அங்க அவங்களுக்கு வரி அதிகம்னா அவுட் சோர்சிங் ஆர்டர் எல்லாம் குறைய வாய்ப்பு இருக்கு. ட்ரம்போட இந்த முடிவால திருப்பூர் பின்னலாடை நிறுவனங்கள் ரொம்பவே திணறிக்கிட்டு இருக்காங்க. ஆர்டர்கள் எல்லாம் குறைஞ்சி சம்பளம் கொடுக்கவே கஷ்டப்படுறாங்க. நம்ம வீட்டுக்கு வரும் மொபைல் போன், லேப்டாப், கார்கள்னு இறக்குமதி பொருட்களோட விலையும் ஏறப்போகுது. இது நம்மளோட அன்றாட செலவுகளையும் அதிகமாக்கும். பங்குச் சந்தையிலையும் ஐடி, மருந்து கம்பெனிகளின் பங்குகள் சரிய வாய்ப்பிருக்கு. இந்தியா இந்த சவாலை சமாளிக்கணும்னா உள்நாட்டு உற்பத்தியை அதிகப்படுத்தணும், புதிய சந்தைகளை கண்டுபிடிக்கணும்னு பொருளாதார நிபுணர்கள் சொல்றாங்க. இந்த ஒரு அறிவிப்பு சாதாரண மக்களை எப்படியெல்லாம் பாதிக்கப் போகுதுன்னு பாருங்க. ட்ரம்போட இந்த அதிரடி முடிவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.